முன்னொரு காலத்தில் காவிரியின் கிளை நதிகள் பாய்ந்து வளம் கொழிக்கும் சோழ நாட்டின் ஒரு பகுதியாக செண்பகபுரி எனும் அழகிய தேசம் இருந்தது. அந்த நாடு செல்வத்திலும் வீரத்திலும் அறநெறியிலும் சிறந்து விளங்கியது. எங்கு பார்த்தாலும் பசுமையான வயல்வெளிகள், வானுயர்ந்த தென்னை மரங்கள், காற்றில் அசைந்தாடும் கரும்புத் தோட்டங்கள் என இயற்கை அன்னை அந்த நாட்டை போர்த்திக் கொண்டிருந்தாள். காலை வேளையில் சூரியன் உதிக்கும்போது அங்கிருந்த தாமரை தடாகங்களில் மலர்கள் கண் விழிப்பது காண்போர் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் காட்சியாக இருக்கும். அந்த நாட்டை ஆட்சி செய்து வந்தவர் மன்னர் அருள்மொழிவர்மன். பெயருக்கேற்ப அவரது சொற்களிலும் செயல்களிலும் அருள் நிறைந்திருந்தது. அவர் ஆட்சி காலத்தில் மக்கள் எந்த குறையும் இன்றி வாழ்ந்து வந்தனர். மாதம் மும்மாரி மழை பொழிந்தது. திருடர்கள் பயம் கிடையாது. வீடுகளுக்கு கதவுகள் கூட தேவையில்லை என்னும் அளவிற்கு நேர்மை அந்த மண்ணில் ஊறிப் போயிருந்தது. மன்னர் அருள்மொழிவர்மன் நீதி தவறாதவர். தனது செங்கோல் ஒருபோதும் வளைந்ததில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். அவருக்கு துணையாக அமைச்சர் பெருமக்கள், புலவர்கள் மற்றும் ஆன்மீகச் சான்றோர்கள் அவையில் இருந்தனர். ஆனால் மன்னருக்கு ஒரு பெரும் கவலை இருந்தது. அது அவருடைய மகன் இளவரசன் செங்கோடன் பற்றியது. செங்கோடன் மிகுந்த வீரமுடையவன். வாள் வீச்சிலும் குதிரை ஏற்றத்திலும் அவனுக்கு நிகர் அவனே. ஆனால் அவனிடம் பொறுமை என்பதே இல்லை. எதற்கெடுத்தாலும் கோபம், அவசரம், போர் என்று துடித்துக் கொண்டிருந்தான். வீரம் என்பது எதிரியை அழிப்பது மட்டுமே என்று அவன் நம்பினான். அறம், கருணை என்பதெல்லாம் கோழைகளின் ஆயுதம் என்பது அவனது தவறான எண்ணமாக இருந்தது. மன்னர் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் இளவரசன் செங்கோடன் தனது பிடிவாதத்தை விடுவதாக இல்லை. ஒரு நாள் மாலை பொழுது அரண்மனையின் மேல் மாடத்தில் மன்னரும் அமைச்சரும் உரையாடிக் கொண்டிருந்தனர். கீழே நகர வீதிகளில் மக்கள் மகிழ்ச்சியாக நடமாடிக் கொண்டிருந்தனர். கோவிலிலிருந்து மணியோசை இனிமையாக கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது இளவரசன் செங்கோடன் வேகமாக அங்கு வந்தான். அவன் கண்கள் சிவந்திருந்தன. அவன் இடுப்பிலிருந்த வாள் உறை ஆடிக்கொண்டிருந்தது. தந்தையே, நான் ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளேன் என்றான் செங்கோடன். மன்னர் புன்னகையுடன், என்ன முடிவு மகனே? எதனால் இவ்வளவு வேகம் என்று கேட்டார். நமது பக்கத்து நாடான முத்துப்புரி மிகவும் சிறியது. ஆனால் அங்குள்ள சுரங்கங்களில் நவரத்தினங்கள் கொட்டிக் கிடக்கின்றன. அந்த நாட்டின் மன்னன் வயதானவன், பலவீனமானவன். நாம் இப்போது போர் தொடுத்தால் ஒரே நாளில் முத்துப்புரியை கைப்பற்றி விடலாம். நம் கஜானா நிரம்பி வழியும். நமது சாம்ராஜ்யம் விரிவடையும். நாளை காலையிலேயே போருக்கு உத்தரவிடுங்கள் என்றான் இளவரசன்.
மன்னர் அதிர்ச்சி அடைந்தார். மகனே, முத்துபுரி மன்னர் நமக்கு நண்பர். நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவு உள்ளது. அவர்கள் நமக்கு எந்த தீங்கும் செய்யவில்லையே. காரணமில்லாமல் போர் தொடுப்பது அறமாகாது, அது பேராசை என்று நிதானமாக எடுத்துரைத்தார்.
செங்கோடன் ஏளனமாக சிரித்தான். தந்தையே, இது அரசியல். அரசியலில் நட்பு உறவு எல்லாம் பார்க்கக்கூடாது. வலிமையானவன் வாழ்வான், வலிமையற்றவன் அழிவான். நீங்கள் பழைய சிந்தனையில் இருக்கிறீர்கள். அறம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பை நழுவ விடுகிறீர்கள். நீங்கள் அனுமதி தராவிட்டாலும் நான் என் படை பிரிவுடன் சென்று அந்த நாட்டை வெல்வேன் என்று ஆணவத்துடன் கூறினான். மன்னர் எவ்வளவோ தடுத்தும் அவன் கேட்கவில்லை. மறுநாள் விடியற்காலையில் படை திரட்டப் போவதாக அறிவித்துவிட்டுச் சென்றான். மன்னர் மிகுந்த மனவேதனையில் ஆழ்ந்தார். இவன் அவசரத்தால் பெரும் அழிவைச் சந்திக்கப் போகிறான். இவனுக்கு எப்படி புத்தி புகட்டுவது என்று தவித்தார். அன்றிரவு அரண்மனைக்கு ஒரு முனிவர் வருகை தந்தார். அவர் பெயர் கால முனிவர். அவர் பல தேசங்களைக் கடந்து பல மலைகளில் தவம் செய்து ஞானம் பெற்றவர். அவரது கண்கள் தீர்க்கமாக இருந்தன. கையில் ஒரு கமண்டலமும் தோளில் ஒரு பை போன்ற துணி முடிச்சும் இருந்தது. மன்னர் அவரை வாசலிலேயே சென்று வரவேற்று ஆசனம் அளித்து உபசரித்தார். மன்னரின் முகத்திலிருந்த கவலையை பார்த்த முனிவர், மன்னனே, உன் முகம் வாடியிருப்பதன் காரணம் என்ன? நாடு செழிப்பாகத்தானே இருக்கிறது என்று கேட்டார். மன்னர் தனது மகன் செங்கோடனின் விபரீத முடிவையும் அதனால் விளையப்போகும் ஆபத்தையும் முனிவரிடம் கூறினார். முனிவரே, அவனுக்கு வீரம் இருக்கிறது, ஆனால் விவேகம் இல்லை. நிகழ்காலத்தின் வெற்றியை மட்டுமே பார்க்கிறான். எதிர்காலத்தின் விளைவுகளைப் பற்றி சிந்திக்க மறுக்கிறான். அவனுக்கு எப்படி புரிய வைப்பது என்று தெரியவில்லை என்று வருந்தினார். முனிவர் சிறிது நேரம் அமைதியாக சிந்திக்கலானார். பின்னர் தனது துணி முடிச்சிலிருந்து ஒரு வெறு வெண்கல மணி எடுத்தார். அது ஒரு வெண்கல மணி, அமணி. ஆனால் சாதாரண கோவில் மணியைப் போல இல்லை. அந்த மணியின் மேல் விசித்திரமான குறியீடுகளும் சக்கரங்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. அந்த மணி பளபளவென மின்னியது. ஆனால் அதிலிருந்து எந்த ஓசையும் வரவில்லை. மன்னனே, இது சாதாரண மணி அல்ல. இது காலத்தை கடக்கும் மணி. இதை என் குருநாதர் எனக்கு அளித்தார். இந்த மணியை வைத்துக்கொண்டு ஒருவர் மனதை ஒருமுகப்படுத்தினால் காலத்தின் ஓட்டத்தை மாற்றிக் காண முடியும். அதாவது, இந்த மணி ஒரு மனிதனை அவனது எதிர்காலத்திற்கோ அல்லது கடந்த காலத்திற்கோ அழைத்துச் செல்லும் ஆற்றல் கொண்டது. ஆனால் இது உடலை அழைத்துச் செல்லாது, ஆன்மாவை மட்டுமே அழைத்துச் செல்லும். உண்மையை உணர்த்தும் கருவி இது என்றார் முனிவர். மன்னர் வியப்புடன் பார்த்தார். இதை வைத்து என் மகனை திருத்த முடியுமா என்று கேட்டார். நிச்சயமாக. ஆனால் அவன் இதை நம்ப வேண்டும். அவனை இங்கே அழையுங்கள் என்றார் முனிவர். இளவரசன் செங்கோடன் அறைக்கு வரவழைக்கப்பட்டான். அவன் முனிவரைக் கண்டதும் அலட்சியமாக வணங்கினான். தந்தையே, நான் போருக்குத் தயாராகிக் கொண்டிருக்கிறேன். இப்போது எதற்காக அழைத்தீர்கள் என்று கேட்டான். மன்னர் அந்த மணியைக் காட்டினார்.
மகனே, நீ போருக்குச் செல்லும் முன் இந்த முனிவர் தரும் ஒரு சிறிய சோதனையில் வெற்றி பெற வேண்டும். இது ஒரு மந்திர மணி. இது காலத்தை கடந்து செல்லும் ஆற்றல் வாய்ந்தது என்றார். செங்கோடன் பெரிதாக சிரித்தான். மந்திரமா? மாயமா? இதெல்லாம் குழந்தைகளுக்கான கதை. எனக்கு இதில் நம்பிக்கையில்லை. என் வாள் ஒன்றே உண்மையானது என்றான். முனிவர் அமைதியாக புன்னகைத்தார். இளவரசே, உனது வாளின் வலிமையை நான் அறிவேன். ஆனால் ஒரு உண்மையான வீரன் போரின் முடிவை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் பெற்றிருக்க வேண்டும். நீ நாளை முத்துபுரியை வெல்வாய் என்று நம்புகிறாய். அந்த வெற்றியின் பலன் என்னவாக இருக்கும் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். வெற்றி, புகழ், செல்வம், வேறென்ன இருக்க முடியும் என்றான் செங்கோடன். அப்படியானால் இந்த மணியை ஒரு முறை அடித்துப்பார். நீ நினைக்கும் காலத்திற்கு இது உன்னை அழைத்துச் செல்லும் என்றார் முனிவர். திற்கு இது உன்னை அழைத்துச் செல்லும். உன் வெற்றியின் எதிர்காலத்தை நீயே நேரில் பார்த்துவிட்டு பிறகு போருக்குச் செல் என்று சவால் விட்டார் முனி.
இளவரசன் அந்தச் சவாலை ஏற்றான்.
சரி, இது ஏதோ ஒரு தந்திரம் என்று எனக்குத் தெரியும். இருந்தாலும் உங்கள் திருப்திக்காகச் செய்கிறேன். நான் போரில் வென்று 10 ஆண்டுகள் கழித்து என் நாடு எப்படி இருக்கும் என்று பார்க்க விரும்புகிறேன் என்று கூறிக்கொண்டே அந்த மணியை கையில் எடுத்தான். முனிவர் மந்திரங்களை முணுமுணுக்க இளவரசன் அந்த மணியை ஓங்கி அடித்தான். என்ற பிரணவ நாதம் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. இளவரசனின் கண்கள் சுழன்றன. அவன் உடல் அங்கேயே நின்றது. ஆனால் அவனது மனம் காலச் சக்கரத்தினுள் இழுக்கப்பட்டது. கண் இமைக்கும் நேரத்தில் காட்சி மாறியது. இளவரசன் செங்கோடன் இப்போது மன்னனாக ஒரு பாழடைந்த மண்டபத்தில் நின்று கொண்டிருந்தான். அது செண்பகபுரி அரண்மனைதான். ஆனால் சுவர்கள் இடிந்து போயிருந்தன. எங்கும் தூசி மற்றும் ஒட்டடை படிந்திருந்தது. அவன் வெளியே எட்டிப் பார்த்தான். அன்று அவன் கண்ட பசுமையான வயல்வெளிகள் எங்கே? எங்கு பார்த்தாலும் வறண்ட நிலம், கருகிய மரங்கள், ஆற்றில் நீர் இல்லை, வெறும் மணல் மேடுகள் மட்டுமே இருந்தன. அவன் வீதிக்குச் சென்றான். மக்கள் எலும்பும் தோலுமாக நடமாடிக் கொண்டிருந்தனர். யாருடைய முகத்திலும் சிரிப்பு இல்லை. ஒரு வயதான பெண்மணி காய்ந்து போன ரொட்டித் துண்டுக்காக அழுது கொண்டிருந்தாள். ஏன் இந்த நிலைமை என்று செங்கோடன் ஆன்மா வடிவில் அலறினான். ஆனால் யாரும் அவனை கவனிக்கவில்லை. அப்போது இருவர் பேசிக்கொண்டு செல்லதை கேட்டான். அந்த பாவி செங்கோடன் பேராசையால் முத்துப்பொறியின் மீது போர் தொடுத்தான். நாம் ஜெயித்தோம், உண்மைதான். அங்கிருந்து நிறைய தங்கம் கொண்டு வந்தோம். ஆனால் அந்த போரில் நமது உழவர்கள் பலர் இறந்தார்கள். விவசாயம் செய்ய ஆள் இல்லை. முத்துப்புரி மக்கள் கோபத்தில் நமது அணைகளை உடைத்து விஷம் கலந்தார்கள். நிலம் பாழானது. கொண்டு வந்த தங்கம் எல்லாம் போரின் கடனுக்கே சரியாகிவிட்டது. இப்போது உணவின்றி சாகிறோம். அந்த மன்னன் ஒழிந்தால்தான் நமக்கு விமோசனம்
என்று ஒரு எட்டுருவன் சாபமிட்டான். செங்கோடன் அதிர்ந்து போனான்.
நான் வெற்றி பெற்றேன் என்று நினைத்தேன். ஆனால் இதுவா வெற்றி? என் மக்கள் என்னை வெறுக்கிறார்களா? என் நாடு சுடுகாடாக மாறிவிட்டதா?
அவனது நெஞ்சு படபடத்தது. அவன் கண்ட காட்சி அவனது ஆணவத்தைச் சுக்கு நூறாக உடைத்தது. திடீரென்று அந்த மணி மீண்டும் ஒலித்தது. காட்சி மறைந்தது. இளவரசன் செங்கோடன் மீண்டும் அரண்மனை அறைக்கு திரும்பினான். அவன் உடல் வியர்த்திருந்தது. மூச்சு வாங்கினான். என்ன இளவரசே, என்ன கண்டாய்? என்று முனிவர் கேட்டார். அது ஒரு கெட்ட கனவு என்று உளறினான் செங்கோடன். நான் அதை நம்பவில்லை. அது என் பயத்தின் வெளிப்பாடு. முனிவர் சிரித்தார். சரி, எதிர்காலம் உனக்கு பிடிக்கவில்லை. கடந்த காலத்தை பார்க்க விரும்புகிறாயா? முத்துபுரிக்கும் நமக்கும் உள்ள உறவின் ஆழத்தை அறிய விரும்புகிறாயா? இந்த மணியை அடித்து 50 ஆண்டுகளுக்கு முன் நடந்ததை நினை என்றார். செங்கோடன் அரை மனதுடன் மணியை மீண்டும் அடித்தான். மீண்டும் ஒரு சுழற்சி. இம்முறை அவன் ஒரு நதிக்கரையில் நின்றிருந்தான். அது காவிரியின் கரை. ஆனால் அன்று வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. பெரும் பிரளயம் போல மழை பெய்து கொண்டிருந்தது. அங்கே இரண்டு இளைஞர்கள் மணல் மூட்டைகளை தூக்கிப் போட்டு கரையை பலப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் செங்கோடனின் தாத்தா, மன்னர் அருள்மொழியின் தந்தை. இன்னொருவன் முத்துபுரியின் தற்போதைய மன்னனின் தந்தை. செங்கோடனின் தாத்தா வெள்ளத்தில் கால் இடறி ஆற்றில் விழுந்தார். காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டார். அப்போது முத்துபுரி இளவரசன் சற்றும் யோசிக்காமல் ஆற்று வெள்ளத்தில் குதித்து தன் உயிரை பணயம் வைத்து செங்கோடனின் தாத்தாவை காப்பாற்றினான். இருவரும் கரையேறியதும் செங்கோடனின் தாத்தா கண் கலங்கினார். நண்பனே, இன்று நீ என் உயிரை காப்பாற்றினாய். இந்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? என் வம்சமே உனக்கு கடமைப்பட்டுள்ளது. இனி செண்பகபுரியும் முத்துப்புரியும் வேறு வேறு நாடுகள் அல்ல. நாம் சகோதரர்கள். என் சந்ததியினர் எக்காலத்திலும் உன் நாட்டின் மீது வாள் உயர்த்த மாட்டார்கள். இது என் சத்தியம் என்று உறுதியளித்தார்.
இதை பார்த்த செங்கோடனின் கண்கள் பனித்தன.
என் தாத்தா கொடுத்த வாக்கை நான் மீற இருந்தேனா? என் உயிரை கொடுத்த வம்சத்தையா நான் அழிக்க நினைத்தேன் என்ற குற்ற உணர்ச்சி அவனை தாக்கியது. மணி மீண்டும் ஒலித்தது. நிகழ்காலம் திரும்பியது. செங்கோடன் இப்போது அமைதியாக இருந்தான். அவனது கோபம் மறைந்து குழப்பம் மேலோங்கியது. முனிவரே, நான் கண்டது உண்மையா? என் தாத்தா இப்படி ஒரு சத்தியம் செய்தாரா என்று கேட்டான். மன்னர் அருள்மொழி குறுக்கிட்டார். ஆம் மகனே, அதைச் சொல்லத்தான் நான் முயன்றேன். ஆனால் நீ கேட்கும் மனநிலையில் இல்லை. அந்த சத்தியத்தின் மேல்தான் நமது தர்மம் இருக்கிறது. செங்கோடன் தலை குனிந்தான். ஆனால் முனிவரே, வலிமைதானே உலகம். நான் போரிடாவிட்டால் வேறு யாராவது நம்மை ஆக்கிரமிக்க மாட்டார்களா? அமைதி என்பது பலவீனம் இல்லையா? முனிவர் புன்னகையுடன், இளவரசே, உனக்கு இன்னும் ஒரு காட்சி பாக்கி இருக்கிறது. இதுவே இறுதியானது. இந்த மணியை அடித்து 1000 ஆண்டுகள் கழித்து உலகம் எப்படி இருக்கும் என்று பார். எது நிலைத்து நிற்கிறது என்று பார் என்றார். செங்கோடன் மூன்றாவது முறையாக மணியை அடித்தான். இம்முறை காட்சி மிகவும் வித்தியாசமாக இருந்தது.
செண்பகபுரி இப்போது இல்லை. பெரிய பெரிய கட்டிடங்கள், விசித்திரமான வாகனங்கள், நவீன உலகம். ஆனால் அவனுக்கு அது புரியாத விசித்திரம் எங்கும் இருந்தன. அவன் ஒரு பெரிய பூங்காவிற்கு வந்தான். அங்கே ஒரு சிலை வைக்கப்பட்டிருந்தது. மக்கள் அந்தச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். செங்கோடன் ஆவலுடன் அருகில் சென்று பார்த்தான். அது ஒரு மாவீரனின் சிலை அல்ல. கையில் வாள் ஏந்திய சிலை அல்ல. அது ஒரு அமைதியான மன்னனின் சிலை. கையில் ஓலைச்சுவடியும் முகத்தில் கருணையும் கொண்ட சிலை. கீழே கல்வெட்டில் எழுதியிருந்தது: அறநெறி காத்து போரைத் தவிர்த்து மக்களுக்காக வாழ்ந்த மாமன்னர் அருள்மொழிவர்மன். இவர் அமைதியால் உலகை வென்றவர். அருகில் ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் நடத்திக் கொண்டிருந்தார். மாணவர்களே, அந்த காலத்தில் பல மன்னர்கள் போரிட்டார்கள், பல நாடுகளை அழித்தார்கள். அவர்களை வரலாறு மறந்துவிட்டது அல்லது அவர்களை கொடுங்கோலர்கள் என்று வரலாறு பழித்தது. ஆனால் மன்னர் அருள்மொழிவர்மன் தன் மகளின் ஆசையை திருத்தி முத்துபுரியோடு நட்பு பாராட்டி பெரும் அழிவை தடுத்தார். அதனால்தான் இன்றும் அவரை தெய்வமாக வணங்குகிறோம் என்று கூறினார். செங்கோடன் அதிர்ந்து போனான். நான் நினைத்த வீரம், போர்கள் எல்லாம் காலப்போக்கில் மண்மூடிப் போய்விட்டன. ஆனால் என் தந்தை காட்டிய அறம் மட்டுமே 1000 ஆண்டுகள் தாண்டியும் வாழ்கிறது. மக்கள் அன்புள்ளவர்களைத்தான் நினைவில் கொள்கிறார்கள், ஆள்பவர்களை அல்ல என்பதை அவன் ஆணித்தரமாக உணர்ந்தான்.
மணி ஒலி நின்றது. செங்கோடன் நிகழ்காலத்திற்கு வந்தான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவன் நேராகச் சென்று தன் தந்தை மன்னர் அருள்மொழிவர்மனின் காலில் விழுந்தான். தந்தையே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் பெரிய தவறு செய்ய இருந்தேன். பேராசையும் போதை தரும் வெற்றியும் என் கண்களை மறைத்துவிட்டன. இந்த மணி எனக்கு காட்டிய காட்சிகள் என் அகக்கண்ணை திறந்துவிட்டன. எதிர்காலம் போர் வெற்றியை கொடுத்தாலும் அது அழிவையே பரிசாகத் தரும் என்பதை உணர்ந்தேன். கடந்த காலம் நன்றி மறப்பது எத்துணை பெரிய பாவம் என்பதைக் கண்டேன். காலத்தின் தீர்ப்பு. உண்மையான புகழ் என்பது நாடுகளை பிடிப்பதில் இல்லை, மக்களின் மனதை பிடிப்பதில் உள்ளது என்பதை அறிந்தேன். இனி நான் முத்துபுரியின் மீது போர் தொடுக்க மாட்டேன். என் வாள் இனி அநியாயத்தை எதிர்க்க மட்டுமே பயன்படும், ஆக்கிரமிக்கப் பயன்படாது
என்று உறுதிமொழி அளித்தான். மன்னர் அருள்மொழிவர்மன் ஆனந்தக் கண்ணீருடன் மகனை தூக்கி அணைத்துக் கொண்டார். மகனே, இன்று நீ உண்மையான வீரனாகிவிட்டாய். தன் மனதை வெல்பவனே உலகின் சிறந்த வீரம் என்றார். நமது முன்னோர்களின் நட்பை மீண்டும் புதுப்பிப்போம். நமது இரு நாட்டு மக்களும் பண்டமாற்று முறையில் வணிகம் செய்வோம். உங்கள் நாட்டு நவரத்தினங்களுக்கு ஈடாக எங்கள் நாட்டு நெல்லையும் கரும்பையும் தருகிறோம் என்று செய்தி அனுப்பப்பட்டது. முத்துபுரி மன்னர் மகிழ்ந்து போனார். இரு நாடுகளும் ஒன்றிணைந்தன. போர் செலவுக்காக ஒதுக்கப்பட்ட பணம் கல்விக்கூடங்கள் கட்டவும் அணைகள் கட்டவும் பயன்படுத்தப்பட்டது. செண்பகபுரி முன்பை விட பன்மடங்கு செழிப்படைந்தது. செங்கோடன் பிற்காலத்தில் ஒரு சிறந்த மன்னனாக ஆட்சி செய்தான். அவன் பெயர் அறம் வளர்த்த செங்கோடன் என்று வரலாற்றில் நிலைத்தது.
நீதி. அந்த காலத்தை கடக்கும் மணி பின்னர் என்னவானது என்று யாருக்கும் தெரியாது. முனிவர் அதை எங்கோ ஒரு குகையில் மறைத்து வைத்திருக்கலாம், அல்லது அது தேவலோகம் சென்றிருக்கலாம். ஆனால் அந்தக் கததை இன்றும் கிராமங்களில் ஆலமரத்தடியில் அமர்ந்து பெரியவர்கள் சொல்லக் கேட்கலாம். இதிலிருந்து நாம் கற்கும் பாடம் என்னவென்றால், நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் விதையைப் போன்றது. அது எதிர்காலத்தில் என்ன மரமாக வளரும், என்ன கனியைத் தரும் என்பதை சிந்தித்தே செயல்பட வேண்டும். பேராசையால் பெறும் வெற்றி நிலைக்காது. அறத்தால் பெறும் அமைதியே காலத்தை வென்று நிற்கும்.